ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் திருக்குறளில் உள்ள பொறையுடைமை அதிகாரம் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வச்சுருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பொறையுடைமை அதிகார விளக்கம் பார்த்தீங்கன்னா, பிறர் தமக்கு தீமை செய்யும் போதும் தாமும் அவர்களுக்கு தீங்கு செய்யாது பொறுத்து கொள்ளணும். அறிந்தோ செருக்காலோ அல்லது மடமையாலோ ஒருவர் செய்யக்கூடிய தீங்கை பொறுத்து கொள்வது மட்டுமல்லாமல் அதை மறந்துவிடவும் சொல்கிறது இவ்வதிகார பாடல்கள். ஃபஸ்ட்டு குறள் பார்த்தீங்கன்னா, அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. ரொம்ப ஃபெமிலியரான குறள் இது. இதோட பொருள் பார்த்தீங்கன்னா, நிலமானது தன்னை தோண்டுபவரையும் தாங்குவது போல நம்மை இழிவுபடுத்துவோரையும் நாம் பொறுத்து கொள்வதே சிறந்த பண்பாகும். இதில் உள்ள சொற்பொருள் பார்த்தீங்கன்னா, அகழ்வாரை தோண்டுபவரை, இகழ்வார் இழிவுபடுத்துவோர், தலை சிறந்த பண்பு. இலக்கண குறிப்பு பார்த்தீங்கன்னா, பொறுத்தல் அல்விகுதி வர்றதுனால தொழில் பெயர், அகழ்வார் இகழ்வார் ஆர்னு முடியுது, அது வினையாளனியும் பெயர்கள். அணி பார்த்தீங்கன்னா ஓமை அணி. போல என்ற ஓமை உருபு வெளிப்படையாக வர்றதுனால இது ஓமை அணி. அடுத்த குறள் பார்த்தீங்கன்னா, பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று. இதனுடைய பொருள் பார்த்தீங்கன்னா, பிறர் செய்யும் துன்பத்தை ஒருவர் பொறுத்து கொள்ளுதல் சிறந்தது, அதனை விட சிறந்தது அத்துன்பத்தை மறந்து விடுதல். இதில் உள்ள சொற்பொருள் பார்த்தீங்கன்னா, பொறுத்தல் பொறுத்து கொள்ளுதல், இறப்பினை பிறர் செய்த துன்பத்தை. இலக்கண குறிப்பு பார்த்தீங்கன்னா, மறத்தல் பொறுத்தல் அல்விகுதியோடு முடியுது, தொழில் பெயர். நன்று அப்படிங்கிறது குறிப்பு வினைமுற்று. அடுத்த குறள் பார்த்தீங்கன்னா, இன்மையுள் இன்மை விருந்தோரால் வன்மையுள் வன்மை மடவார் பொறை. இதனோட விளக்கம் பார்த்தீங்கன்னா, விருந்தினரை வரவேற்க இயலாது தவிர்க்கும் நிலை வறுமையுள் கொடிய வறுமையாகும். அதுபோல அறிவற்றார் செய்யும் தீங்குகளை பொறுத்து கொள்ளுதல் வலிமையுள் சிறந்த வலிமையாகும். இதில் கொஷின் எப்படி கேட்கலான்னா, வறுமையுள் கொடிய வறுமை எது, வலிமையுள் சிறந்த வலிமை எது, அந்த மாதிரி கொஷின்ஸ் கேட்கலாம். இதில் உள்ள சொற்பொருள் பார்த்திங்கன்னா, இன்மைனா வறுமை, ஒரால் அப்படின்னா தவிர்த்தல், மடவார்னா அறிவற்றார். இலக்கண குறிப்பு பார்த்திங்கன்னா, விருந்து பண்பாகு பெயர், ஆள் பொறைன்றது தொழில் பெயர்கள். அணி பார்த்திங்கன்னா எடுத்துக்காட்டு ஓமை அணி. போலன்ற ஓமை உருபு மறைஞ்சு வர்றதுனால இது எடுத்துக்காட்டு ஓமை அணி. அடுத்த குறள் பார்த்திங்கன்னா, நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும். அது பொறையுடைமைன்னு வரும், பிரிண்டிங் மிஸ்டேக் அது. பொருள் பார்த்திங்கன்னா, நற்குணங்கள் நம்மை விட்டு நீங்காதிருக்க வேண்டும்னா பொறுமையை நம் போற்றி கடைபிடித்தல் வேண்டும். இதனுடைய சொற்பொருள் பார்த்திங்கன்னா, நிறைனா சால்பு. இலக்கண குறிப்பு அதுலேயும் கொஞ்சம் மிஸ்டேக்காக இருக்குது. நீங்காமை எதிர்மறை தொழில் பெயர், போற்றி வினையெச்சம். நெக்ஸ்ட் குறள் பார்த்திங்கன்னா, ஒருத்தாரை ஒன்றாக வையாரே வைப்பர் பொறுத்தாரை பொன் பொன் பொதிந்து.
பொருள் பார்த்திங்கன்னா பிறர் செய்கிற தீங்கை பொறுத்து கொள்ளாமல் தண்டிப்பவரை சான்றோர் மதிக்க மாட்டார். ஆனால் பொறுத்து கொள்பவரை பொன் போல மதித்து மனதுக்குள் வைத்து கொள்வர். இதனுடைய சொற்பொருள் பார்த்திங்கன்னா ஒருத்தாரை தண்டித்தவரை, ஒன்றாக ஒரு பொருட்டாக. இலக்கண குறிப்பு பார்த்திங்கன்னா ஒருத்தார் வினையாளனின் பெயர், பொதிந்து வினையெச்சம். அடுத்த குறள் பார்த்திங்கன்னா ஒருத்தார்க்கு ஒரு நாளை இன்பம் பொறுத்தார்க்கு பொன்றும் துணையும் புகழ். பொருள் பார்த்திங்கன்னா பிறர் செய்யக்கூடிய தீமையை பொறுத்து கொள்ளாது தண்டித்தவருக்கு ஒரு நாள் மட்டுமே இன்பம் கிடைக்கும். அது அதனை பொறுத்து கொண்டவருக்கு புகழ் உலகம் உள்ளவரை நிலைத்து நிற்கும். இதனுடைய பொருள் பார்த்திங்கன்னா பொன்றும் துணையும் உலகம் உள்ளவரை. இலக்கண குறிப்பு ஒருத்தார் பொறுத்தார் வினையாளனியும் பெயர்கள். அடுத்த குறள் பார்த்திங்கன்னா திறனல்ல தற்பிறர் செய்யினும் நோனொந்து அறனல்ல செய்யாமை நன்று. இதனுடைய பொருள் பார்த்திங்கன்னா செய்யத்தகாத துன்ப செயல்களை பிறர்க்கு தனக்கு செய்தாலும் தான் அத்துன்பத்துக்கு வருந்தி அறத்துக்கு மாறான செயல்களை அவருக்கு செய்யாதிருத்தல் நல்லது. இதோடைய சொற்பொருள் திறனல்ல செய்யத்தகாத, நோனொந்து துன்பத்துக்கு வருந்தி. இலக்கண குறிப்பு பார்த்திங்கன்னா தற்பிறர் ஏழாம் வேற்றுமை தொகை, செய்யினும் இழிவு சிறப்பும்மை, நொந்து வினையெச்சம், அரண் திறன் ஈற்றுப்போலிகள். அடுத்த குறள் பார்த்திங்கன்னா மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம் தம் தகுதியான் வென்று விடல். பொருள் பார்த்திங்கன்னா செருக்கினால் தீங்கு செய்தாரை தத்தம் பொறுமையினால் கொளல் வேண்டும். சொற்பொருள் பார்த்திங்கன்னா மிகுதியான் மனச்செருக்கால், மிக்கவை தீமை, தகுதியான் பொறுமையால். இலக்கண குறிப்பு பார்த்திங்கன்னா செய்தாரை வினையாளனியும் பெயர், விடல் அல்லிற்று வியங்கோள் வினைமுற்று. அடுத்த குறள் பார்த்திங்கன்னா துறந்தாரின் தூய்மை உடையர் இறந்தார்வாய் இன்னாச்சொல் நோற்கிற்பவர். பொருள் பார்த்திங்கன்னா வரம்பு கடந்து பேசுவோரின் தீய சொற்களை பொறுத்து கொள்பவரே பற்றற்ற துறவியரினும் மேலானவர். பொருள் பார்த்திங்கன்னா துறந்தார் பற்றினை விட்டவர், இறந்தார் வரம்பு கடந்தவர், இன்னா தீய, நோற்கிற்பவர் பொறுப்பவர். இலக்கண குறிப்பு பார்த்திங்கன்னா இறந்தார் துறந்தார் நோற்கிற்பவர் வினையாளனியும் பெயர்கள், இன்னாச்சொல் ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சம். அடுத்த குறள் பார்த்திங்கன்னா உண்ணாது நோற்பர் பெரியர் பிறர் சொல்லும் இன்னாச்சொல் நோற்பாரின் பின். பொருள் பார்த்திங்கன்னா உண்ணா நோன்பு மேற்கொள்ளும் பெரியவர்களை விட இழிவோரின் தீய சொற்களை பொறுத்து கொள்பவரே மேலானவர் ஆவர். இதில் உள்ள சொற்பொருள் பார்த்திங்கன்னா நோற்பார்னா நோன்பு மேற்கொள்பவர், இன்னா சொல்னா தீய சொல். இலக்கண குறிப்பு உண்ணாது வினையெச்சம். இந்த அதிகாரத்தில் உள்ள பத்து குறள்களும் பார்த்தாச்சு. போல் ஒழுக்கமுடைமை அதிகாரத்துக்கான வீடியோவோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் திருக்குறள் சம்பந்தமான கேள்விகள் பார்க்கலாம்.